வணக்கம். மிதுனம் ராசி மிதுனம் லக்னத்தைச் சேர்ந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற வித்தைக்கு புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் இந்த நேரத்தில் வக்ரம் நிவர்த்தி அடைந்து பலம் பொருந்திய அமைப்பில் பயணிக்கிறார். உங்களுடைய ராசிநாதனான புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் பலம் பெறுவது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைகிறது. புதனின் அமைப்பு காரணமாக மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட உங்களுடைய ஜென்மராசிக்கும் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இந்த நேரத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை மேம்படுத்தி அற்புதமான ஆரோக்கிய பலத்தை உருவாக்கிக் கொடுக்கிறார். புத்துணர்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் உத்வேகத்துடனும் அறிவுத்திறனோடும் பணிபுரியக்கூடிய ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் நினைத்த திட்டமிட்ட பணிகளை மிகச் சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக நன்கு கணித்து மதி நுட்பத்துடன் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் உங்களுக்கு எளிதாக நிறைய கிடைக்கிறது. நீங்கள் ஆசைப்பட்ட திட்டமிட்ட மனதில் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றிமேல் வெற்றி யோகங்களை நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களை நிறைந்து பெறக்கூடிய நல்ல தருணங்களாக இந்த வாரம் அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை நிறைய புதன் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளை நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து செயலாக்கம் செய்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய அம்மாவின் உடல்நல ஆரோக்கியத்தில் சீரான அமைப்பு கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய பெற்றோர்களின் ஆதரவும் அனுசரணையும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு மிகச் சிறப்பாக செம்மையாக அமையும். எனவே நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் உறுதியாகவே உண்டு. படித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு கல்வி மற்றும் உயர்கல்வி சார்ந்த பணிகளில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. உத்தியோகம் ரீதியாக பார்க்கின்றபோது உங்களுடைய மூத்த அதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் என அனைவரிடத்திலும் பாராட்டுகள் பெறக்கூடிய விதத்தில் ஆதரவு இனிதாக நிறைய உங்களை தேடி வரும். நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று தன்னுடைய சொந்த வீட்டில் பயணித்துக் கொண்டு விரைவில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைகிறார். உங்களுடைய ஜென்மராசிக்குள் குரு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்களில் சுக்கிரனும் ஜென்மராசிக்குள் குருவோடு சேர்க்கை பெற்று குருசுக்கிரயோகத்தை பலமாக ஏற்படுத்துவது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நிகழ்வுகளை அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. சுக்கிரனும் குருவும் சேர்க்கை பெற்று குருசுக்கிரயோகம் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணங்களில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள் உங்களை தேடி வரும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கி பரஸ்பர ஒற்றுமை பிறந்து மகிழ்ச்சி அதிகரிக்கும். உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் சிரமங்கள் சிக்கல்கள் உள்ளிட்ட மேலும் பல பிரச்சனைகள் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கும்.
சுக்கிரனும் குருவும் சேர்வது ஜென்மராசி என்றாலும் கூட மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான பல்வேறு விதங்களான பணிகள் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் நெருக்கடிகள் சிக்கல்கள் முழுவதுமாக நீங்கும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்கள் இந்த வாரத்தில் இனிதாக நிறைய கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான காரியங்களை மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் சாதனைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. உறவினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள் குறைந்து மறைவதற்கான அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. சுக்கிரன் அபரிவிதமான பலத்துடன் இந்த நேரத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இனிதாக நிறைய உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் முற்றிலுமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி மனநிறைவு இனிமை போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களும் முன்னேற்றங்களும் உண்டு. நல்ல உள்ளம் கொண்டவர்களுடைய நட்பு காரணமாக குடும்பத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் அபரிவிதமாக அதீதமாக அதுவாகவே உங்களை தேடி வரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் சுமைகள் முற்றிலுமாக குறைந்து மறைவதற்கான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாகவே உண்டு. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் எந்த பணியை கையாண்டாலும் அதில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் காரிய தடை தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்களை நன்கு கணித்து ஆராய்ந்து பார்த்து மதிநுட்பத்தோடு மிகச் சிறப்பாக செம்மையாக கனகச்சிதமாக செயல்பட்டு அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான அருமையான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் சுக்கிரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் கேதுவோடு பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. இந்த தருணத்தில் சுப விசேஷ நிகழ்வுகள் இனிதாக எளிதாக கைகூடி வரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற விரயங்களை முதலீடுகளாக மாற்றுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். விரய செலவுகளை உங்களுக்கு லாபங்களும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். அவர் மூன்றில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அற்புதமான அருமையான முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய பணிகள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைக்கும். வருமான உயர்வுகள் நிறைந்து உண்டு. அசையும் அசையா சொத்துக்களின் மூலமாக அபரிவிதமான லாபங்களை பெற முடியும். சூரியன் ஜென்மராசியை விட்டு விலகி இரண்டாம் இடத்திற்குள் நுழைகிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நெருக்கடிகள் அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் உடைத்தெறியப்படும். முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அபரிவிதமாக கிடைக்கும். பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த பதவிகள் உங்களை தேடி வரும். அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கத்தின் மூலமாக அனுகூல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வாக்குறுதியை காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும்.
புதனின் ஆதிக்கத்தில் பிறந்த மிதுனம் ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு எதை மேற்கொண்டாலும் அதை நன்கு கணித்து அறிவுபூர்வமாக மதிநுட்பத்துடன் கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரே ராசிக்காரர்கள் என்றால் அது மிதுனம் ராசிக்காரர்கள் மட்டும்தான். இப்படிப்பட்ட மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாகவும் மாறுதல்கள் காரணமாகவும் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களும் பணவரவுகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் கிரக நிலைகள் நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த தருணங்களில் உங்களுடைய உறவினர்களிடமிருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள், கருத்து வேறுபாடுகள், சங்கடங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் முழுவதுமாக விலகும். தாய் தந்தையாரிடம் இருந்து கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள், மனவருத்தங்கள் விலகி அன்பும் பாசமும் அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த தருணங்கள் அமைகிறது. உடன் பிறந்தவர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிக்கல்கள், மனவருத்தங்கள், சங்கடங்கள் இந்த நேரத்தில் முழுவதுமாக விலகி ஒற்றுமை பலப்படுவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் எளிதாக நிறைய மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த தருணங்களில் குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே அந்நியோன்யமும் பாசமும் அன்பும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல சிறப்பு வாய்ந்த விஷயங்கள் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உண்டு. உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திற்கும் 10ஆம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கின்ற குரு ஜென்மராசிக்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அவருடைய பயண காலகட்டத்தை பாதிக்கு மேல் முடிக்க இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் விரைவில் அதிசார gurupeyarchi யில் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். அது மட்டுமில்லாமல் தனஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்ற நிலையில் பயணிக்க இருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்திலிருந்தே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த யோக பலன்களும் அதிர்ஷ்டகரமான நிகழ்வுகளும் குருவால் இனிதாக நிறைய கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்கள் மீது உண்மையான அன்பும் அனுசரணையும் அக்கறையும் காட்டக்கூடிய நபர்களின் பாசத்தையும் அன்பையும் நீங்கள் முழுவதுமாக உணர்ந்து கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் இனிதாக நிறைய கிடைக்கும். திடீரென நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட நினைப்பதை விட திட்டமிடுவதை விட அதிக அளவிலான இனிமையான மிகச் சிறப்பான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தாமதங்கள், தடைகள் நீங்குவது மட்டுமில்லாமல் வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான நன்மைகளுக்குமான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த நேரத்தில் நிறைந்து உண்டு. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை கர்மஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்திற்கும் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய வலிமை வாய்ந்த கிரகமான சனி வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
சனி உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராகவும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனை நட்பு கிரகமாகவும் கருதுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் வலுவான சிறப்பான பலமான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். அளவற்ற சிரமங்கள் சிக்கல்களை உடைத்தெறியக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் இந்த நேரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார் சனி. உங்களுக்கு இருக்கின்ற கடன் ரீதியான தொந்தரவுகள் தொல்லைகளில் அபரிவிதமான மாறுதல்கள் கிடைக்கும். எந்த ஒரு கடினமான சூழ்நிலைகளையும் சாமர்த்தியமாக மேற்கொள்ளக்கூடிய விதத்தில் நியாயஸ்தராகவும் நீதிமானாகவும் செயல்படக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக இந்த நேரத்தில் நீங்கள் இனிதாக சந்திக்க முடியும். துணிச்சலுடனும் தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் பல்வேறு விதங்களான காரியங்களை வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அற்புதமான ஆற்றல்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. சாயாகிரகமாக இருக்கின்ற ராகு உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திலும் ஞானகாரகரான கேது வெற்றி சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய 3ஆம் இடத்திலும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ராகுகேதுக்களின் அமைப்பு வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகிறது. ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வெற்றி மேல் வெற்றி யோகங்களை உருவாக்கி கொடுக்கிறது. பல்வேறு விதங்களான சிரமங்களையும் சிக்கல்களையும் சங்கடங்களையும் உடைத்தெறிந்து முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் எளிதாக இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் அபரிவிதமான மாறுதல்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான தருணங்களாக இந்த வாரம் அமைகிறது. புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். எல்லா பணிகளிலும் விழிப்புணர்வுடன் செயல்படக்கூடிய ஆற்றல்கள் கிடைக்கும். ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக அதீதமான யோக பலன்களும் நன்மைகளும் உண்டு. இந்த தருணங்களை மேலும் அதிக அளவிலான நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள முருகப்பெருமானுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்யுங்கள்.